KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு எம்ஜிஆருடைய ஒரு படத்தை நான் பாதியிலேயே நான் இதை இயக்க மாட்டேன், நான் டைரக்டர் அவர் டைரக்டரா, அவரை வச்சு இயக்க சொல்லுங்கள் அப்படின்னு கோச்சிட்டு போன ஒரு இயக்குநரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செய்தியை ஏற்கனவே பலரும் சொல்லியிருக்கலாம், இருந்தாலும் இதில் புதிய சில செய்திகள் இருக்கிறதுனால இதை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த படம் சக்கரவர்த்தி திருமகள். இந்த படத்தையே தயார் செய்தவர் உமா பிக்சர்ஸு எம் ராமநாதன். இந்த படத்திற்கு கதை வசனம் எழுதியவர் கதை எழுதியவர் பி ஏ குமார். இதுக்கு வசனம் எழுதியவர் இளங்கோவன். ஏன்னா அந்த இளங்கோவன் யார் அப்படின்னு சொன்னால், பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் திரைத்துறைக்கு வருவதற்கு முன்பாகவே தமிழ் திரையிலே நல்ல தமிழிலே கதை எழுதியவர், வசனம் எழுதியவர் இந்த இளங்கோவன். பழைய கண்ணாம்பா நடித்த அந்த படம் கண்ணகி படத்துக்கெல்லாம் ஒரு அருமையான தூய தமிழில் வசனம் எழுதிய ஒரு வசனகர்த்தா. அவருடைய கதையில தான் இந்த படத்தினுடைய கதாநாயகனுடைய பேரை உதயசூரியன் வச்சுருப்பாங்க. ஏன்னா எம்ஜிஆர் திமுகவிற்கு வந்ததற்கு பிறகு அவர் நடிக்கிற படங்களில் திமுகவின் சின்னமான உதயசூரியனை எங்கேயாவது ஒரு இடத்துல காமிச்சிக்கிட்டே இருப்பார் மக்களுக்கு சேருகின்ற வகையில். அந்த இந்த படத்தில் அவருடைய பேரே உதயசூரியன் அப்படின்னு மாற்றியிருப்பார். இந்த இடங்களில் வந்து ஒரு பாடல் காட்சி இதில் வர ஒரு அரண்மனை, பெரிய அரண்மனையில் தர்பார் செட்டில் ஒரு அரசி உட்காந்துருப்பாங்க, அரசர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. அங்கே எம்ஜிஆரை வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த பெண்கள் கேலி செஞ்சு ஒரு பாடுற மாதிரி ஒரு பாடல். இந்த பாடலை கூமா பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதி சீர்காழி கோவிந்தராஜனும் லீலாவும் ஜிக்கியும் பாடின பாடல். இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் ஜி ராமநாதன். இந்த பாடல் எப்படின்னா, அந்த ஆட வாங்க அண்ணாத்தே அஞ்சாதீங்க அண்ணாத்தே அங்கே இங்கே பார்க்கறது என்னாத்தே என்று இந்த பெண்கள் பாடிக்கிட்டே வரும்போது பின்னாடி எம்ஜிஆர் பின்னாடி அவர் பாடுவார், ஆட்டம் போடுற அம்மாளு அசந்து நிற்கிற அம்மாளு ஐயா கிட்டே செல்லாதம்மா கும்மாளு. இந்த பாட்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் பிரபலமாக எல்லா இடங்கள்லையும் எல்லாரும் பாடிக்கிட்டு இருக்கிற பாடல், விரும்பிய ஒரு பாடல். இது எப்படின்னா, ஒரு வட்டம் சீர்காழி கோவிந்தராஜன் ஒரு கச்சேரி செய்ய போயிட்டு இருக்கும்போது நிறைய இடங்கள்ல எங்கே போய் அவர் கச்சேரி செஞ்சாலும், அது சினிமா திரைப்பட பாடலாக இருந்தாலும் அல்லது பக்தி இசை பாடலாக இருந்தாலும் அங்கே வந்து துண்டுச்சீட்டு வரும். இந்த பாடலை பாட சொல்லி ரசிகர்கள் கேட்பாங்க, அவரும் சளைக்காமல் பாடிட்டு வருவார். சில இடங்களில் பாடி முடிச்சோன்னா ஒன்ஸ் மோர் அப்படின்னு கேட்குறதும் உண்டு, மறுபடியும் அவர் பாடுவார். ஒரு ஊரில் அப்படி தான் அவர் இசை கச்சேரிக்கு போயிருக்காரு. அங்கே இந்த பா எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இப்படி துண்டு சீட்டு நிறையா வருது. இந்த பாடலை அவர் பாடுறாரு. பாடி முடிச்சோன்னா ஒன்ஸ் மோர் அப்படிங்கிறாங்க. அங்கே வந்து அவர் அவர் குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் அந்த ரயில் இருக்குது, அதை பிடிச்சா தான் அவர் சென்னைக்கு போய் சேர முடியும். அந்த நேரம் நெருங்கிட்டு இருக்குது. மறுபடியும் அவங்க அந்த ரெண்டாவது வட்டம் பாடிட்டார். அதுக்கு பிறகு ரசிகர்கள் விடலை, ஒன்ஸ் மோர்னு பாடிட்டு எந்திரிச்சு நிற்கிறாங்க, பாடித்தான் ஆகணும்னு சொல்லி. அப்போ இவர் இனிமேல் எனக்கு ரயிலுக்கு நேரமாக்கி பாட முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அப்படி ஒரு மக்கள் மத்தியில் சிறப்பான ஒரு பாடல் தான் இந்த பாடல். காட்சி எப்படி இருக்கும்னா, ஒரு பக்கம் ரசிக்கக்கூடியதாகவும் இன்னொரு பக்கம் திகில் இதாக இருக்குன்னா, அந்த ஒரு பாடல் எப்படி அமைச்சிருப்பாங்கன்னா, அந்த எம்ஜிஆர் ஒரு குழிக்குள்ளே இந்த பாடலில் இருக்கும்போதே ஒரு விஷயத்தை இருக்குன்னா எம்ஜிஆர் குழிக்குள்ளே விழுகிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த கோலமெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த கோலம் ரெண்டு கோலம், பெரிய கோலம் ஒன்று, சின்ன கோலம் ஒன்று இருக்கும். அதில் ஒரு சின்ன கட்டை மாதிரி கட்டத்தில் மிதித்து ஆடும்போது அந்த விஷயத்தை திருக்கிட்டாங்கன்னா அவர் கீழே உள்ளே போயிடுவார், குழிக்குள்ளே. அதனால் அந்த கை காலெல்லாம் உடஞ்சி போகும். அப்படி ஒரு சூழ்நிலை. அந்த ஒரு இதில் அங்கே ஆடிக்கிட்டு இருக்கும்போது காலை வைக்கிறது மாதிரி பிஎஸ் வீரப்பா அந்த பக்கத்தில் நின்று அந்த விசையை திருக்கிற மாதிரியே கரெக்டாக கையை வச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு காலை எம்ஜிஆர் ஆடிட்டு வைக்கும் போது திருக்குவார், காலை எடுத்துருவார். ஆக இப்படி ஒரு திகில் நிறைந்த காட்சியாகவும் ஒரு ரசிக்கக்கூடிய காட்சியாகவும் இருந்த ஒரு பாடல் காட்சி. இந்த படத்தை எடுக்க இந்த எடுக்கிறதுக்காக தான் எல்லாம் கேமராலாம் செட் பண்ணி வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எம்ஜிஆர் வந்து பார்க்குறாரு, பெரிய அரண்மனை தர்பார் சீன்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே பண்ணும்போது இவர் பார்க்குறாரு, பா இப்படி இந்த இடத்துல வந்து இந்த கேமரா கோணம் வச்சுருந்தா இந்த பாடல் காட்சி முழுமையாக சரியாக வராது, மக்கள் மத்தியில் நல்லபடியாக போய் சேராது, அதனால் கேமரா கோணத்தை மாற்றிட்டு ஆங்கிலம் இப்படியெல்லாம் மாற்றி வச்சுட்டு எனக்கு சொல்லுங்கள் நான் வர்றேன்ட்டு போயிடுறாரு. திரும்ப நீலகண்டன் கொஞ்சம் நேரம் கழிச்சு வர்றாரு. வந்தவுடனே இதை சின்னவர் வந்து கேமரா கோணத்தை மாற்ற சொல்லியிருக்காரு. அதை எப்படி அவர் மாற்ற சொல்லுவார்? நான் இயக்குனரா அவர் இயக்குனரா? நான் எதில் வச்சா சரியாக இருக்குன்னு நான் இங்கே வச்சுருக்கேன், இதுக்கு மேலே அவர் என்ன சொல்லிட்டு போகிறாருன்னு அவர் எம்ஜிஆர்ட்ட போய் சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் மாற்றினா நான் நடிக்க வர்றேன், அது இல்லை நீங்கள் மாற்றுறதா இருந்தால் நிறையா நேரம் பிடிக்கும், இந்த லைட்டு எல்லாத்தையும் மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும், அதனால் நீங்கள் வந்து இப்போ இப்படி இயக்குனர் சொல்கிறாருன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அதை மாற்றினாத்தான் அந்த காட்சி சரியான அவருக்கு தெரியும். எந்த காட்சி அவர் கேமரா கோணம் பார்ப்பார், எல்லாமே திரைப்படத்தில் லைட் பாயிலேருந்து இயக்குனர் வரைக்கும் எல்லா வேலையும் தெரிஞ்சவர் எம்ஜிஆர். அதனால் தான் நடிக்கிற படத்தில் இது சரியாக இருக்கணும் காட்சி அப்படி அமையணும்னு நினைக்கிறவர், அதனால சொல்லியிருக்காரு. நீலகண்டனுக்கு என்ன அப்படின்னா, நான் ஒரு இயக்குனர், எனக்கே இவர் கோளாறு சொல்ல வந்துட்டாரா அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு முடியாது அப்படிங்கிறாரு. அப்போ பிறகு திரும்ப எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல நான் நடித்து கொடுத்துட்டு போகிறேன் மாற்றுங்கன்னு சொல்லி உட்காந்துருக்காரு. நீலகண்டன் மாற்ற முடியாதுன்னு அங்கே பிடிவாதம் பண்ணுறாரு. அப்போத்தே அவங்கக்கிட்ட சில பேர் சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் பிள்ளை குட்டிக்காரன்னு நிறைய படங்கள் நீங்கள் இயக்கணும், எம்ஜிஆர் திரையுலகிலே வளர்ந்து விட்ட ஒரு நடிகர், இப்போ வளர்ந்துக்கிட்டு நிறைய இன்னும் அவர் படங்கள் நிறைய அவர் கைவசம் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா அவரோடு நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிடலாம், அதனால் நீங்கள் இப்படி இதை வந்து இப்படி தகராறு பண்ணீங்கன்னா தகராறு பிடிக்க இயக்குனர்னு உங்களுக்கு பேர் வந்துடும், இது உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும் அப்படின்னு கொஞ்சம் இது அனுசரித்து போங்கன்னு சொன்னதுக்கு பிறகு நீலகண்டன் யோசிக்கிறாரு. சரி பரவாயில்ல அவர் மாதிரியே காட்சியை வச்சிருவோன்னு சொல்லி கேமராவை வச்சு அங்கே படம் எடுக்கிறாங்க. அந்த காட்சி மிக சிறப்பாக இருந்தது. இதற்கு பின்னாடி தான் இவன் நீலகண்டன் அப்படின்னு சொன்னால் அவர் எம்ஜிஆருடைய டைரக்டர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பதினெட்டு படங்களை, அது எம்ஜிஆரை வைத்து அதிகமான படங்களை இயக்கிய இயக்குனர். ரெண்டு பேரும் ஒரு ஒரு ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு நிலை. அப்போ ரெண்டு பேரும் புரிஞ்சதுக்கு பிறகு எப்படி எப்படி காட்சி அமைக்கலாம்னு செஞ்சு ப பேசிக்கிட்டு உலகம் சுற்று வாலிபனை கூட நீலகண்டனுடைய ஆலோசனை நிறைய கேட்டிருக்கார் எம்ஜிஆர். ஏன்னா அவரை ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு இயக்குனர் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.